மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பின் நல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மாத்திரம் உயர்த்தப்படுவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவரை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம வாசிக்க இருக்கிற வேத பகுதி யோவான் 14:2. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். அல்லேலூயா. அவர் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் சொல்லியிருப்பேன்றார். இப்போ அவருடைய பரலோகத்துல நமக்காக வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவதற்காக தான் தேவன் என்ன பண்ணாரு, அந்த மரித்து 40 நாள் உயிரோடு எழுந்து 40 நாள் சீசர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் முன்பாக காட்சியளித்து உயிரோடு பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். மறுரூபமான சரீரத்தை பெற்றுக்கொண்டு பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டார். அதே போல நாமும் ஒரு கடைசி காலத்துல ஒருவேளை மரித்த பரிசுத்தவான்களா இருந்தால் அவர் வரும்போது எதிர்கொண்டு முதலாவது எழுந்திருப்போம். ஒருவேளை மரிக்க இது இல்லாம மரிக்காம நம்ம உயிரோடு இருந்திருந்தோம் என்றால் நம்ம என்ன பண்ணப்படுவோம், அப்படி உயிரோடு அவருக்கு முன்பாக எதிர்கொண்டு செல்வோம். எதற்காக? அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற வாசஸ்தலத்துல குடியிருப்பதற்காக. இந்த உலகத்துல இருக்கிற கஷ்டங்கள் பாடுகள் எல்லாம் நீங்கி, கவலைகள் எல்லாம் நீங்கி, நிந்தைகள் அவமானங்கள் எல்லாம் நீங்கி, என்றென்றைக்கும் அவரோட இருந்து சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாய் அந்த நித்திய வீட்டுல இளைப்பாறி கொண்டிருப்பதற்காக, அந்த நித்திய வீட்டுல மிகவும் பிரயோஜனமாய் எல்லாவற்றிலும் என்ன சொல்றது, நன்மையை மாத்திரம் காண்கிறவர்களாய் இருப்பதற்காக ஆண்டவர் ஒரு ஸ்தலத்தை நமக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அவர் அநேகருக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த மகன் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டுருவான், இவனுக்கு ஒரு வீடு ஆயத்தம் பண்ணும். இந்த மகள் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டுருவா, இவனுக்கு ஒரு வீடு நான் பரலோகத்துல ஆயத்தம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருக்கும் வாசஸ்தலத்தை கட்டிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் அநேக ஜனங்கள் என்ன பண்றது இல்லை, அதை அறிந்து கொள்கிறது இல்லை, அதை தெரிந்து கொள்ளுகிறது இல்லை. அதனால யாருக்கு நஷ்டம் என்று பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தான். அவர்களுடைய ஆத்துமா முடிவுல பார்க்கும் பொழுது பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளாது. அப்ப பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமே ஆனால் இப்ப என்ன பண்ணு, பலவந்தம் பண்ணி பிடிக்கிறவர்களா நம்ம இருக்க வேண்டும். அந்த ஸ்தலத்தை ஆண்டவர் நமக்காக ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை நம்ம மறந்து விடாதபடி இந்த பூலோக வாழ்க்கையில அதிகமாய் நம்ம என்ன பண்ணக்கூடாது, கவனம் செலுத்தி இந்த பூலோக வாழ்க்கையிலே நம்முடைய காரியங்கள் எல்லாம் முடித்து கொண்டு பரலோக ராஜ்யத்துக்கு சென்று விடலாம் என்று கனவு காணக்கூடாது. அப்ப பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளும்படி நம்ம என்ன பண்ணணும், பலவந்தம் பண்ணுகிறவர்கள் தான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்களாய் எப்பொழுதும் பரலோக ராஜ்யத்தை சார்ந்திருக்கிறவர்களாய் இந்த பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை எப்படி நம்ம சந்திக்க போகிறோம், எப்படி நம்ம அவரோட உறவாட போகிறோம், அந்த ராஜ்யம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து அனுதினம் அனுதினம் நம்ம என்ன பண்ணணும், வேதத்தின் மூலமாய் நம்ம ஜெபத்தின் மூலமாய் நம்மளை வளர்த்தி கொண்டே வரும் பொழுது அந்த வாசஸ்தலத்தை என்ன பண்ண போறோம், என்ன பண்ணுகிறோம், கட்டுகிறவர்களா இருக்கிறோம். ஆண்டவர் அதை பார்த்து பார்த்து என்ன பண்ணுவார், நம்ம எந்த அளவுக்கு வளர்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வாசஸ்தலத்தை கட்டி அவருடைய வருகையின் பொழுது நம்மளை மறுரூபமாக்கி கொண்டு எடுத்துக்கொண்டு செல்லுவார். அப்படி சுதந்திரிக்கிற ஒரு உன்னதமான ஆசீர்வாதத்தையே நம்ம நோக்கி சிந்தையை செலுத்துவோமானால் நிச்சயமாய் முடிவுல நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வாசஸ்தலத்துக்கு நேராய் நம்ம செல்வோம் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வாசஸ்தலத்தோட மாத்திரம் இல்ல, அந்த மகிமை பொருந்திய தேவனுடைய சன்னிதானத்துல எப்பொழுதும் மாசற்றவர்களாய், எப்பொழுதும் எப்படி இருப்போம், சந்தோஷமாய் மன மகிழ்ச்சியோடு எல்லா கவலைகளையும் மறந்து எப்பொழுதும் ஆராதித்துக் கொண்டு துதித்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாய் காணப்படுவோம் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. அந்த வாசஸ்தலத்தை பெற்றுக்கொள்ள, அந்த வாசஸ்தலம் இன்னும் உயர்ந்த வஸ்திரங்களினாலும் உயர்ந்த காரியங்களாலும் அலங்கரிக்கப்படுவதற்கு ஏதுவாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நம்ம அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ நம்ம அர்ப்பணிப்போம். ஆண்டவர் அந்த வாசஸ்தலத்தை நமக்கு ஆயத்தம் பண்ணி அந்த வாசஸ்தலத்திற்கு நேராக நம்மளை நடத்துவார் என்பதில் துளி கூட சந்தேகம் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. அப்ப என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் சொல்லி இருப்பேன் என்று சொன்னீங்க ராஜா. அப்ப அநேக வாசஸ்தலங்கள் அப்பா எங்களுக்காக வைத்திருக்கிறீர். அப்ப அந்த வாசஸ்தலங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள, எங்கள் வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த பூமிக்குரிய சிந்தைகளையே வைத்து அந்த பூமிக்குரிய காரியங்களையே நோக்காமல் பரலோக காரியங்களை குறித்து நோக்குகிறவர்களாய், பரலோக காரியத்துல இன்னும் எப்படி வளருவது என்பதை குறித்து ஆவிக்குரிய வளர்ச்சியில இன்னும் வேரூன்றி கட்டப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்குள்ள இருக்கிற பாடுகள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க. எங்கள் சிந்தையை தெளிவிங்க அப்பா, எங்கள் இருதயங்களை தெளிவிங்க ஏசப்பா. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி அப்பா, எங்கள் வாழ்க்கையை பரிசுத்த அலங்காரத்துடன் வாழ அப்பா, அந்த பரிசுத்த ஸ்தலத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள, அப்படிப்பட்ட வாழ்க்கையில நாங்க ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த வாசஸ்தலத்தை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. நீர் அப்பா இரண்டாம் வருகையில் நீர் வரும் பொழுது அப்பா உமக்கு எதிர்கொண்டு வருகிறவர்களாய் மாற்றுங்கப்பா. நாங்கள் அதில் அழிந்து போகிறவர்களாய் காணப்படக்கூடாது, அது மண்ணோட மண்ணாய் போகிறவர்களாய் காணப்படக்கூடாது ராஜா. கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்து எங்களை வழிநடத்த போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிற அந்த வாசஸ்தலத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. எந்த விதத்தில் நாங்கள் தோற்று போகாதபடி உமக்கு பிரியமாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.